Hi எல்லாருக்கும் வணக்கம். இப்போ என்னென்னா நம்ம புது கார்டனில் வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்க, 2 தென்னை மரம் நடலான்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா நாட்டு மரம் நடலான்னு ஐடியா பண்ணோம். பட் அது வேர் அதிகமாக போகும், ஹைட் அதிகமாகும் அப்படின்னாங்க. சரி வேண்டாம் அப்படின்ட்டு குட்டை தென்னை மரம் வாங்கலான்னு சொல்லி போட்டு 2 குட்டை தென்னை மரம் வாங்கிட்டு வந்திருக்குது. பட் 2 இடத்துல நடலான்னு ஒன்று முடிவு பண்ணியிருக்கிறோம். ஒன்று வந்து இப்போ அந்த துருவன் வந்து தட்டிட்டு இருக்கிற அந்த இடத்துலையுமே, இன்னொன்று வந்து இந்த இடத்துலையும் நடலான்னு ஐடியா பண்ணியிருக்கிறோம். பட் என்னென்னா வந்து 2க்கு தூரம் வந்து பார்த்திங்கன்னா 8 அடி தான் இருக்குது. சரி நம்ம தோட்டமாக இருந்தால் 20 அடி 25 அடி விடலாம், பட் வந்து வீட்டில் தானே அப்படின்னு சொல்லி போட்டு நம்ம வந்து 8 அடியிலே பரவாயில்ல 2 நட்டிக்கலாம், கொஞ்சம் லைட்டாக கிராஸாக வச்சு நட்டிக்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும், சரி பரவாயில்லன்னு சொல்லி போட்டு நாங்கள் நட்டுறதுக்கு பிளான் பண்ணியாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க, அப்பா, துருவன் எல்லாருமே வந்து இன்வால்வ் ஆகி அப்படி நட்டினாங்க. பட் துருவனுக்கு மட்டும் அப்பப்போ கோவம் வந்துருச்சு.
பக்கத்து கால் மேல ஓட்டங்களா அதுக்கு கோவம்.
ஓ ஏய் துருவா இங்கே பாரு, ஏன் கோவமாக இருக்க? டோட்டலாக ஆழம் பார்த்தீங்கன்னா 2க்கு 2 அப்படி தான் சொன்னாங்க நாங்கள் மரம் எடுக்கிற இடத்துல. சரி அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி 2க்கு 2 எடுத்துட்டோம். பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து என்ன இருக்குன்னா, இந்த சைடில் கருவாந்தலை அப்புறம் வந்து மாதுளை 2க்கு சென்டரில் எடுக்கிற மாதிரி இருக்குது. பட் பெருசாக பெருசாக அது எப்படி முளைக்குன்னு தெரியல. சரி பரவாயில்ல எடுத்துடல, என்னதான் ஆகுதுன்னு பார்க்கலாங்கிறதுக்காக வந்து அங்கேயுமே எடுத்துடலான்னு முடிவு பண்ணிட்டோம். இப்போ என்னென்னா இப்போ 2க்கு 2 குழி தோண்டியாச்சு. இப்போ இங்கேயும் வந்து தோண்டோன்னே மழை வேறு நல்லா தூரிட்டே இருக்குது. மழை நிற்க மறுபடியும் பேய, அதனால் வந்து நாங்கள் மாற்றி மாற்றி நின்று நின்று அப்புறம் எடுத்துகிட்டே இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இருமடி பாத்தி போட்டு மரம் வெண்டை நான் நட்டிருந்தேன். சரிங்களா, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் உள்ளே நடக்கூடாதுன்னு. நானே வந்து திரும்ப திரும்ப நடக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இது என்ன ரிசல்ட் வரும்னு தெரியல. ஓகே, அடுத்தது என்னென்னா இப்போ இந்த மரம் நடுறதுக்கு வந்து உள்ளே வந்து உப்பு அப்புறம் வேப்ப புண்ணாக்கு போடணுன்னாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு வாங்கிட்டு வந்திருக்கு, வேப்ப புண்ணாக்கு வாங்கிட்டு வந்திருக்குது. அப்புறம் வந்து என்னென்னா உரம் பார்த்திங்கன்னா மண்புழு உரம் தான் எங்கிட்ட இருக்குது. சரிங்களா, மக்கின உரமெல்லாம் இப்போ எக்கிட்ட எதுவும் இல்லை. அதனால் மண்புழு உரம் வந்து மண்ணோட கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி போடலான்னு சொல்லி போட்டு அது ஏற்கனவே என்கிட்ட ஒரு அரை மூட்டையே வாங்கி வச்சுருந்தேன் ஃபஸ்ட்டு வந்து. அதனால் அதை போடலான்னு பிளான் பண்ணிவிட்டு இந்த 2 இதுலேயுமே பார்த்திங்கன்னா உப்பு, அப்புறம் வந்து உப்பு வந்து ஓரளவுக்கு கீழே ஃபுல்லாக படுற மாதிரி உப்பு ஃபஸ்ட்டு போட்டுக்கோணும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா வேப்ப புண்ணாக்கு போட்டுக்கோணும். அதுக்கப்புறம் லைட்டாக மண்ணுமே மண்புழு உரமும் ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி அப்படியே உள்ளே போட்டு ஒரு அடிக்கு தகுந்த மாதிரி உள்ளே போட்டோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த சென்டரில் மட்டும் ஒரு அரை அடிக்கு தோண்டி அதில் வந்து செடி வைக்கலாம். இந்த தென்னை வந்து அப்படியே அதில் நட்டை வச்சு சுற்றிலும் போட்டலான்னு ஐடியா பண்ணோம். அதுக்கு தகுந்த மாதிரி சென்டரில் ஒரு அரை அடிக்கு லைட்டாக தோண்டி விட்டு அதில் வந்து தென்னையை நட்டை வச்சிட்டோம். தென்னையை நட்டை வைக்கும்போது என்னென்னா சுற்றிலும் இந்த கவரெல்லாம் இருக்குது தெரியுங்களா, அந்த கவர் ஃபுல்லாகவே பிரிச்சுட்டோம். சில இடத்துல வந்து சில சமயம் கீழே மட்டும் பிரித்து சின்ன சின்ன செடிகளுக்கு வச்சேன். பட் என்னென்னா ஃபுல் கவர் எடுத்தால் தான் அது கொஞ்சம் வளர்ச்சி நல்லா இருக்குன்ட்டு அந்த ஃபுல்லாகவே வந்து எடுத்து அதை 2 தென்னையுமே நட வச்சிட்டோம். பட் என்னென்னா இன்றைக்கி நடுற அன்றைக்கி நல்ல மழை தூரிகிட்டே இருந்துச்சு. பரவாயில்ல, நல்லா செடிக்கு நல்லா சப்போர்ட்டாக இருக்குன்ட்டு.
அது கீழே எல்லாம் ஃபுல்லாக வந்து உரமெல்லாம் போட்டு தான் மேலே வந்து மண் போட்டு அந்த கரெக்டாக அந்த அடி நுனி வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக தெரியிற மாதிரி வச்சு நாங்கள் வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டோம். இப்போ 2 தென்னை வச்சாச்சு. பட் என்னென்னா இந்த சைடு மர வெண்டைகளோட ரிசல்ட் எப்படின்னு தெரியல. அது கொஞ்சம் நாள் கழிச்சு தான் பார்க்கணும் அது எப்படி முளைச்சி வருது என்னென்னு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 தென்னை வச்சாச்சு. பட் தென்னை வைக்கிறதுக்கு வந்து 2 மெயினான ரீசன் வந்து என்னென்னா, அது கீழே வந்து உப்பும் வேப்ப முன்னாக்கு போடணுன்னாங்க. அதுவும் உரம் மெயினாக போட்டிருக்கிறேன். பட் தண்ணி வைக்கிறதுக்கு வந்து சுற்றிலும் பாத்தி மாதிரி கட்டி கொடுக்க சொன்னாங்க, அதுவும் கட்டியிருக்கிறேன். பட் என்னென்னா ஆளை வந்து 2 அடி 2 அடி மரத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம பண்ணியாச்சு. இனி பெருசாக பெருசாக எப்படி இருக்குது என்னங்கிறத நம்ம இனி பொறுமையாக பார்க்க வேண்டியது தான். ஆனால் என்னென்னா அந்த குழந்தைய விளையாடுறதுக்காக இந்த காலி இடம் விட்டுருந்தேன். பட் இந்த இடத்துல தென்னை வச்சுட்டேன். நீ எப்படி விளையாடுவாங்க என்னன்னு தெரியல. சரி பார்ப்போம், நீ பெருசாக பெருசாக எப்படி வருது என்னங்கிறத வந்து அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கலாம். அப்புறம் இருக்கிற மண்ணையெல்லாம் கரெக்ட் பண்ணி அந்த இருமடி பாத்தி போட்டிருந்தேன். அதுக்கு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் மண்ணெல்லாம் போட்டுவிட்டு கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இனி அது நீ முளைக்க முளைக்க அப்படியே தெரியும். இனி வந்து எந்த பெரிய மரம் நடுற மாதிரி ஐடியா இல்லை. பட் அதுவே வந்துச்சுன்னா ஓகே பரவாயில்ல. பட் இந்த மாதிரி நம்ம போட்ட பாத்தி கீத்தியெல்லாம் முதிச்சு ரெடி பண்ணுற மாதிரி இனி பிளான் இல்லை. இனிமேல் வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ன முளைக்குதோ அதில் நம்ம தூவி விட்டு அந்த மாதிரி சின்ன சின்னதாக பண்ணுற மாதிரி தான். ஏன்னா நம்ம தென்னைக்கு மட்டும்தான் நம்ம பெரிய வேலை செய்கிற மாதிரி இருக்கும், மற்றதுக்கெல்லாம் அந்த மாதிரி இருக்காது. ஓரளவுக்கு கட் பண்ணியாச்சு. பட் என்னென்னா இந்த இருமடி பாத்தி முதிச்சு நடந்தது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. மற்றபடி ஓகே. சரி, தென்னை எப்படி எப்படி வளருதுங்கிறத நீ அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.